இன்றைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில அநேக தடைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். எந்த காரியத்தை செஞ்சாலும் எனக்கு வாய்க்கலையே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் இந்த நெருக்கம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் இந்த பிரச்சனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம் நான் எது செஞ்சாலும் அது நிறைவேறாமல் போகிறது என்று சொல்லி ஒருவேளை குழப்பத்தோடு கூட, கண்ணீரோடு கூட, ஸ்தோத்திரம் மன நிந்தையோடு கூட வந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல வந்திருக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு, ஸ்தோத்திரம், என் சமூகம் உனக்கு முன்பாய் கடந்து போகும், நான் உனக்கு இளைப்பாறுதல் கட்டளையிடுவேன்.
ஆமென்.
கர்த்தரே உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க போகிறார்.
ஆமென்.
கர்த்தரே உங்களுக்கு கிருபை பாராட்ட போகிறார். தேவனே உங்களுக்கு தயவு பாராட்ட போகிறார். இந்த பிரச்சனை எப்படி மாறும் தெரியலையே, இந்த சூழ்நிலை எப்படி மாறும் தெரியலையே, இந்த இந்த ஸ்தோத்திரம் இந்த நெருக்கம் எப்படி மாறும் தெரியலையே, இந்த நிந்தனை இந்த அவமானம் எப்ப மாறும் தெரியலையே என்று சொல்லி ஒருவேளை குழப்பத்தோடு வந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவைப்படுத்த போகிறார். கோணலான வழிகளை கர்த்தர் செவைப்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வார்த்தையை? கர்த்தருடைய ஆவியான மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவ ஆவியான மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ரிமாலா ரக்கா தீடா நம்மலா ஷெக்கே. கர்த்தருடைய ஆவியான மத்தியில இருக்கிறார். கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை, கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல அவர் உங்களுக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவைப்படுத்த போகிறார். சில தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். சில கட்டுகளை கர்த்தர் அறுக்க போகிறார். ஓ ஹல்லேலூயா. நன்றிப்பா. நல்லா கரங்களை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாம். ஆமென் சொல்லலாம்.
ஆமென்.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். மோசே ஆண்டவரை பார்த்து சொல்றான், அவர் இரக்கம் உள்ள தேவன், அவர் கிருபை உள்ள தேவன், அவர் நீடிய சாந்தம் உள்ள தேவன் என்று மோசே ஆண்டவரை பார்த்து சொன்னார். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர, ஜனங்கள் எல்லாம் பாவம் செய்யறாங்க, சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும்படி கர்த்தருக்கு கோபம் மூட்டுகிற காரியத்தை செய்யறாங்க. ஆனா அதே இடத்துல எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக நோவாவுக்கு தேவ கண்களிலே கிருபை கிடைத்தது, கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. எப்படி கிருபை கிடைத்தது என்றால், ஜனங்களோடு கூட நோவா இருக்கிறாரு. ஆனா நோவா நீதிமானா இருந்தபடியினால, உத்தமனாக வாழ்ந்தபடியினால, கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை யோவான் நோவானுடைய வாழ்க்கையில் இருந்தபடியினால நோவாவுக்கோ தேவ கண்களிலே கிருபை கிடைத்தது. இன்னைக்கு இருந்த காலகட்டத்துல எப்போ கர்த்தர் எனக்கு கிருபையை கொடுப்பார் என்று சொல்லி உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம், அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல கர்த்தரே உங்களுக்கு கிருபைகளை கொடுக்க போகிறார். கர்த்தரே உங்களுக்கு இரக்கம் செய்ய போகிறார். கர்த்தரே உங்களுக்கு தயவு செய்ய போகிறார். கர்த்தரே உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தரே நமக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவைப்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தம் ஒரு ஆமென் சொல்லலாமே.
Thank you, Lord. Thank you, Jesus. வேதம் சொல்லுகிறது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அவருடைய தயவு என்றும் உள்ளது. பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எந்த மனுஷனால் நமக்கு உதவி செய்ய முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் மாத்திரம்தான் நமக்கு உதவி செய்கிறவர். அவர்தான் நமக்கு உதவி செய்ய போகிறார். அவர்தான் நமக்கு தயவு செய்ய போகிறார். அவர்தான் நமக்கு இரக்கம் செய்ய போகிறார். அவர்தான் நம்முடைய கண்ணீரை துடைக்க போகிறார். வேதம் சொல்லுகிறது, உன் கண்ணீரை என்னுடைய